இன்னைக்கு பதிவுல திருடனான ரத்னாகர் வால்மீகியான கதையை பத்தியும் இறைவனோட திருநாம மகிமையை பத்தியும் பார்க்க போறோம். தேவலோகத்துல வருண பகவான் தன்னோட குழந்தைகளோட விளையாண்டுட்டு இருக்காரு. அப்போ நாரதர் அங்க வர்றாரு. நாரதர் வரதை கவனிக்காம வருண பகவான் குழந்தைகளோட விளையாண்டுட்டு இருக்காரு. இதனால நாரதருக்கு கோபம் வந்து, நீ உன் குழந்தைகளை பிரிவாயாக அப்படின்னு சாபம் போட்டுறாரு. உடனே வருணன் ஓடி வந்து நாரதர் கிட்ட மன்னிப்பு கேட்டு சாப விமோசனம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு நாரதர், இந்த சாபம் உனக்கு ஒரு வரம்தான். இந்த குழந்தை பூலோகத்துல பிறந்து பிற்காலத்துல விஷ்ணுவின் அவதார புராணத்தை ஒரு இதிகாசமா படைக்கும் அப்படின்னு வாழ்த்திட்டும் போறாரு. அந்த குழந்தை தான் ராமாயணம் என்ற இதிகாசத்தை எழுதின வால்மீகி. மகரிஷி கஷ்யப்பர் அதிதி தம்பதிக்கு 9வது குழந்தையா பூலோகத்துல வருண் பிரசேதாஸ் பிறக்கிறாரு. இந்த வருண் பிரசேதாஸ்க்கு ரத்னாகர் 10வது பிள்ளையா பிறக்கிறாரு. ரத்னாகரோட குடும்பம் ஏழ்மையால கஷ்டப்படுது. அதனால குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு வழி தெரியாம திருட ஆரம்பிக்கிறாரு. காட்டு வழியில வர்றவங்க கிட்ட எல்லாம் கத்திய காட்டி மிரட்டி கொள்ளையடிச்சு தன்னோட வாழ்க்கைய ஓட்டிட்டு இருக்காரு. ஒரு தடவை நாரதர் அந்த காட்டு வழியா வர்றாரு. ரத்னாகர் நாரதர் கிட்ட கத்திய காட்டி மிரட்டுறாரு. நாரதர், என்கிட்ட ஒண்ணுமே இல்லையேப்பா, நான் நாராயண மந்திரத்தை சொல்லிக்கிட்டு பகவானை வணங்கிக்கிட்டு ஆனந்தமா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே ரத்னாகர், உங்களை பார்த்தாலே தெரியுது நீங்க சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு. ஆனா உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறான். உடனே நாரதர், நீ கொள்ளையடிச்ச பணத்தை எல்லாம் தீய வழியில சேர்த்து ஒரு மூட்டையா கட்டி வச்சிருக்க. அது பண மூட்டை இல்ல, அது உன்னோட பாவ மூட்டை. இந்த பாவ செயலுக்காக நீ ரொம்ப கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்றாரு. உடனே ரத்னாகர் சொல்றாரு, நான் எனக்காகவா இப்படி வழிப்பறி பண்றேன், என்னோட குடும்பத்துக்காக தானே பண்றேன். என்னோட அம்மா அப்பா பிள்ளைங்க எல்லாருக்காகவும் தான் நான் இப்படி பண்றேன். அப்போ இது பாவம்னா அவங்க எல்லாருக்கும் தானே இந்த பாவம் போகும் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாவத்தை அவங்க பிரிச்சு எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே நாரதர் சொல்றாரு, நீ போய் உன்னோட நிலைமை அவங்க கிட்ட சொல்லு, சொல்லிட்டு இந்த பாவத்துல நீங்க பகிர்ந்துக்கிறீங்களா அப்படின்னு கேளு அப்படின்னு சொல்றாரு. உடனே ரத்னாகர், முனிவரே நீங்க தப்பிச்சு தானே போக பாக்குறீங்க, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்றாரு. உடனே நாரதர், நீ வேணா என்னை இந்த மரத்துல கட்டிட்டு போ, நீ அங்க போய் கேட்டுட்டு வா, ஆனா அப்படி அவங்க மாட்டேன், அதாவது உன்னோட பாவத்துல பங்கு கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டா நான் சொல்றதை நீ கேட்கணும் அப்படின்னு நாரதர் சொல்வாரு. உடனே ரத்னாகர் நாரத முனிவரை பக்கத்துல இருக்கிற ஒரு மரத்துல கட்டிட்டு போயிட்டு வீட்டுக்கு போவார். வீட்டுக்கு போய் அம்மா அப்பா மனைவி குழந்தைகிட்ட எல்லாம் போய் சொல்றாரு, நான் நிறைய பாவம் செஞ்சுட்டேன்னு ஒரு முனிவர் சொல்றாரு, ஆனா நான் உங்களுக்காக தானே செஞ்சேன், அதனால என்னோட பாவத்தை நீங்க எல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாரு. உடனே அவங்க சொல்லுவாங்க, நாங்க எதுக்காக உங்களோட பாவத்தை எடுத்துக்கணும், ஏன் நீங்க தீய வழியில சம்பாதிச்சீங்க, நல்ல வழியில சம்பாதிச்சிருக்கலாம்ல, குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது உங்க கடமை தானே, நீங்க தவறான வழியில சம்பாதிச்சா அது உங்களோட தப்பு, அதுக்கு நாங்க எப்படி இந்த பாவத்தை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இத கேட்டதும் ரத்னாகருக்கு அப்போதான் புரியுது. ரத்னாகர் ஓடி வந்து நாரதர் காலில் விழுந்து, சுவாமி நீங்க சொன்னது சரிதான், என்னோட பாவத்துல எந்த பங்கையும் யாரும் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நான் எவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்டேன், இதுல இருந்து விடுபடுறதுக்கு எனக்கு ஏதாவது வழி இருக்கா சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே நாரதர், இதுக்கெல்லாம் சரியான பிராயச்சித்தம் ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே இரு, அதுதான் எல்லா பாவத்தையும் போக்கும் அப்படின்னு சொல்றாரு. ரத்னாகருக்கு ராம அப்படின்ற சொல்லே வாய்க்குள்ள நுழையல. அதை பார்த்த நாரதர் அங்கிருந்து ஒரு மரத்தை காட்டி, இது என்ன மரம் அப்படின்னு கேட்கிறாரு. இதுவா, இது மரா மரம் அப்படின்னு சொல்றாரு. சரி, அப்போ இதையே மரா மரா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவனும் மரா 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 ராம ராம அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். மரா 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 அப்படிங்கிறது ராம அப்படின்னு மருவி ஒலிக்குது. இப்படி ராமநாமத்தை சொல்ல சொல்ல அவனோட பாவெல்லாம் அழிஞ்சு ஞானம் அடைகிறான். அவன் அப்படியே சொல்லிக்கிட்டே நிஷ்டையில இருக்கான். அவனை சுத்தி புத்தும் வளர்ந்துருது. சில காலம் கழிச்சு அந்த வழியா சப்த ரிஷிகள் வர்றாங்க. புத்துக்குள்ள இருந்து ராமநாமம் கேக்குதே அப்படின்னு அவங்களோட ஞான கண்ணால பார்த்துட்டு வால்மீகி அப்படின்னு அழைக்கிறாங்க. சமஸ்கிருதத்துல வால்மீகி அப்படின்னா புற்றுக்குள்ள இருப்பவன் அப்படின்னு பெயர். புற்றுக்குள்ள இருந்து ரத்னாகர் வால்மீகியா வெளியில வர்றாரு. இடைவிடாம நீங்க ராமநாமத்தை சொன்னதுனால நீங்க மகரிஷி ஆயிட்டீங்க. ராமநாம மகிமைய உங்க மூலமா இந்த உலகமும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வதிக்கிறாங்க. வால்மீகி ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே தமசா நதிக்கரையில ஒரு ஆசிரமத்தை கட்டுறாரு. வால்மீகி தன்னோட தவத்தால ராமரோட வரலாற்றை தன்னோட ஞான திருஷ்டியில பாக்குறாரு. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோட ஒருத்தன் இருப்பானா அப்படின்னு அவருக்கு சந்தேகமே வந்துருது. நாரதர்கிட்ட அதை கேட்கிறாரு. அதுக்கு நாரதர், உலகத்துல சத்தியம், தர்மம், அழகு, படிப்பு, வீரம், ஒழுக்கம் இதையெல்லாம் கொண்டவன் தான் தசரத மன்னனின் குமாரர் ஸ்ரீராமர் அப்படின்னு சொல்றாரு.
வால்மீகி முனிவருக்கு ராம சரிதத்தை சுருக்கமா 100 ஸ்லோகங்கள்ல சொல்றார். வால்மீகி திரேதாயுகத்துல விஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீ ராமனோட வரலாற்றை ராமாயண இதிகாசமா 24,000 ஸ்லோகங்கள் கொண்டதாக இயற்றுறார். இப்படித்தான் ரத்னாகர் என்ற திருடன் ராமநாமத்தால வால்மீகியானார். அப்படிப்பட்ட ராமநாமத்தின் மகிமையை பத்தி பார்ப்போம். நம்ம பிறவியின் நோக்கம் என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ஆத்மா பரமாத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் இறைவனை அடையிறதுக்கு என்ன வழி அப்படின்னு அதை அடைய முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுவரை உலக இன்பங்கள்ல கவனம் செலுத்தின நம்ம ஐம்புலன்களும் இறைவன் பக்கமா திரும்பும். இறைவனை பத்தியே பேசுறது, இறைவனோட மகிமையை பத்தி கேட்கிறது, இறைவனோட திருநாமத்தை சொல்றது, இப்படியாவே இருக்கும். காலச்சக்கரத்துல கலியுகத்துலதான் மன தூய்மையும் இருக்காது, புற தூய்மையும் இருக்காது, தர்மமும் இல்லாம போகும். எல்லா விஷயமும் தப்பாதான் நடக்கும். ஆனாலும் கலியுகத்துக்கு ஒரு சிறந்த குணம் இருக்கு. பகவானோட திருநாமத்தை சொன்னாலே போதும் இறைவனை அடையலாம் அப்படின்னு. சத்தியுகத்துல விஷ்ணு தவம் செய்யும் போது என்ன பலன் கிடைச்சதோ, திரேதா யுகத்துல யாகம் செஞ்சதுனால என்ன பலன் கிடைச்சதோ, துவாபர யுகத்துல கடவுளை வழிபடுறதுனால என்ன பலன் கிடைச்சதோ, அதே பலனை ராமநாமத்தை மட்டும் சொன்னாலே போதும். அதோட பலனை முழுமையா நம்ம பெற முடியும். ராமனை விட ராமநாமத்துக்கு வலிமை அதிகம். ராமநாமத்தை உச்சரிக்கும் போது நம்மளோட பாவங்கள் எல்லாம் போய் உள்ளம் தூய்மையாகி பக்தியும் ஞானமும் வெளிப்படுமா. இறைவனை அடைய கலியுகத்துல நாம ஜபமே சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் ராம அப்படிங்கிற நாமம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, ஓம் நமோ நாராயணல இருக்கிற ராவையும் ஓம் நம சிவாயால இருக்கிற மாவையும் சேர்ந்து ராம என்ற மந்திரம் வந்துச்சு. சிவபெருமான் பார்வதி கிட்ட சொல்றார், ராமநாமத்தை ஜெபிச்சாலே கடவுளின் 1000 நாமங்களை சொன்ன புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு. சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராமநாம வராணனே அப்படின்னு சொல்றாரு. எனவே நாமும் இறைவனின் திருநாமத்தை சொல்லுவோம். நாளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். Om Namashivaya.